திறந்து பேசுகிறேம்மா. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணுமா. இந்த பாருங்க, இந்த MINI TIFFEN ஒன்று பார்க்கலாம் வாங்க. நான் பொங்கலுக்கு பச்சரிசியும் சிறுபருப்பை நான் ஊற வச்சுட்டேம்மா. நான் போடுறேன். குக்கரில் தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன். தண்ணி நான் வடிகட்டிடுறேன். ஒரு பங்குக்கு 4 பங்கு தண்ணிம்மா பொங்கலுக்கு. அம்மா பெருங்காயம் இல்லை, நான் வந்து ஊற வச்சுருக்கேன். தூள் பெருங்காயம் என்கிட்ட இல்லைனாலும் கட்டி பெருங்காயம் ஊற வச்சுருக்கேன். பெருங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு சீரகம், ஒரு ஸ்பூன் நெய். உப்பு போட்டிருக்கேம்மா. கரண்டி எடுப்பா, ஜல்லிக்கரண்டி. இந்த கலரி கலரி ஒரு கொதி வரட்டும், மூடலாமா? இல்லைன்னா பொங்கிடும். ஒரு கொதி வரட்டும். அந்த பக்கம் போட்டுடலாம், இந்த பக்கம் போட்டுடலாம். நான் சொஜ்ஜி பண்ண போகிறேம்மா. சொஜ்ஜிக்கு வந்து ஊற வச்சுருக்கேன் பருப்பு. அதுக்கு இந்த பக்கம் போட்டுடலாம். அது ரேஷன் பருப்பு தான் நான் போட்டிருக்கேன். தட்டை பருப்பு, அதனால் வெந்துடும். நான் குக்கரில் போடல. சொஜ்ஜிக்கு ரொம்ப குழஞ்சா நல்லா இருக்காது. நான் இதில் போடுறேன் பாருங்க. ஊற வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும்மா. தண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் சூடு ஆகட்டும். நான் பருப்பு போடுறேன். இந்த பாருங்க, துவரம் பருப்பு சும்மா ஒரு பிடி சிறு பருப்பு போட்டிருக்குமா. சொஜ்ஜிக்கு வந்து சிறு பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு பிடி சிறு பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, பெருங்காயம். வேகட்டும். வெந்த உடனே வெங்காயம் தக்காளிலாம் போடலாம். பொங்கிடுமா பார்த்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு கொதி வரட்டும். அப்புறம் கத்திரிக்காய் போடலாம். வேகட்டுமா மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டிங்கன்னா வெந்துடுமா. கரெக்டாக 10 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஹையில் வச்சிட்டோம்னா மேலெல்லாம் வந்துடும், சின்ன குக்கர்ன்றதுனால. பாருங்க, இதுவும் கொதிச்சிருச்சு. வெங்காயம் தக்காளிலாம் போட்டுட்டேன். கத்திரிக்காய் போட்டோம்.
1.5 ஸ்பூன் போட்டிருக்கேம்மா
என்னது?
மிளகாத்தூள். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேம்மா. அப்புறம் கொஞ்சமாக இறக்க சொல்ல கொஞ்சம் சாம்பார் பொடி கொஞ்சம் போடலாம் வாசனைக்கு. உப்பும் போட்டுறேன். இது வெந்த உடனே கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்ற உப்பு போட்டுருமா. வேகட்டும், வெந்த உடனே புளி கரைச்சி ஊற்றலாம். மூடி எடுட்டா
ம்.
பருப்பு வெந்துருச்சுமா. பருப்பு வெந்துருச்சு. இதை பாருங்கள், ரொம்ப குழையக்கூடாதுமா இதுக்கு. இதை பாருங்கள், குழ குழன்னு ஆகக்கூடாது. சொஜ்ஜிக்கும் சாம்பாருக்கும் அதாவது வித்தியாசம். பாருங்கள், புளி கொஞ்சமாக, புளி ரொம்ப ஊற்றக்கூடாதுமா, புளி கொஞ்சமாக, அவ்வளோதான். புளி போதும். கொதிக்கிட்டோம். கொஞ்சம் சாம்பார் பொடி இதிலே போட்டுறேன். கொதிச்சோடனே தாளிச்சிட்டோம்னா சொஜ்ஜி ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சம் சாம்பார் பொடி போடுறது வாசனைக்காக போடுறேன். வீட்டில் அரைச்ச பொடி தானே அது சாம்பார் பொடி. கொதிக்கிட்டோம். கொதிச்சோடனே இந்த பொடி வந்து எங்கள் சேனலில் இருக்குமா, உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த பாருங்க, கொதிக்கிட்டோம். ஒரு கொதி கொதிக்கிட்டோம். கொதிச்சோடனே இறக்கிட்டு தாளிச்சிடலாம். உருளைக்கிழங்கு புட்டுக்கு வந்துச்சுமா. அதை பாருங்க, பசங்க வச்சுக்கிறேன். மேட்சர் இருந்தால் போட்டுக்கோங்க, நான் கையிலே பண்ணிடுறேன். நீங்கள் மேட்சர் இருந்தால் பண்ணிக்கோங்க. இல்லை மத்தில் கூட வச்சு தட்டிக்கலாம்.
ஆ.
இந்த பாருமா கொதிச்சிருச்சு. இப்போ உப்பு ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குமா. கொஞ்சம் உப்பு தான் கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தாளிச்சு கொட்டிட்டோம்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சுமா. நான் ஆஃப் பண்ணிடுறேன், ப்ரெஷர் அடங்கட்டும். நான் இறக்கிட்டு தாளிப்பில் வந்து தாளிச்சுக்கலாம். பாருங்க, சொச்சிக்கு தாளிக்க போகிறோம்மா. கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயம் போடுங்கம்மா. கடுகு பொரிக்க முன்னே போட்டிங்கன்னா வெந்தயம் கருத்துடும். கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயம் போடலாமா, எல்லாம் வெந்தயம் கருப்பாயிடும். கடுகு பொரிஞ்சு முடிகிற டைமில் வெந்தயம் போடுங்க. அப்போ போட்டுருங்க.
பூண்டு நல்லா செவக்கணும்மா. பூண்டு நல்லா செவந்தோடனே கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். காஞ்ச மிளகா முதல்ல போட்டிங்கன்னா காஞ்ச மிளகா கருப்பாயிடுமா, அதனால தான் நான் இப்போ போடுறேன். நல்லா செவக்கணும்மா. செவந்தால் தான் சாம்பாருக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை. கலரை கலரிட்டு மூடிடணுமா. தாளிச்ச உடனே எப்போதுமே கொத்தமல்லி தழை இல்லை, மூடிடணும். வாசனை இல்லாமல் பூரிக்கு தோசைக்கு நல்லாயிருக்கும் இது, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குமா இது. உருளைக்கிழங்கு புட்டு பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே டிஷ் சைட் டிஷ்ஷாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போடலாம். கடுகு பொரிஞ்சோன்னா உளுந்து கடலை பருப்பு போடலாமா? உளுந்து கொஞ்சம் கூட போட்டால் நல்லா மரம் இருக்கும், நல்லாயிருக்குமா அதுக்கு. நம்ம 2 கடலை பருப்பு. செவக்கணுமா இது. பருப்பு நல்லா செவந்த உடனே பூண்டும் பச்சை மிளகாய் போடலாம். நல்லா செவக்கணும் பருப்பு. செவந்துருச்சு பாருங்க. பூண்டு பச்சை மிளகாய் கொஞ்சோண்டு இஞ்சி துருவி வச்சுருக்கேன். அது வதங்கினோடனே வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையுமே போட்டுடலாம். இது பாருங்க, அது நல்லா இருக்குது. பாதி வதங்கினா போகிறோமா, ரொம்ப ஃபுல்லாக வதங்கக்கூடாது. இதுக்கு புட்டுக்கு பாதி வதக்கினா போகிறோம். இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுறேன்.
பாருங்க, ப்ரெஷர் அடங்கலாமா? என்ன ப்ரெஷர் அடங்கட்டும். ஃபுல்லாக ப்ரெஷர் அடங்கினாதாம்மா பொங்கல் நல்லாயிருக்கும். பாதியில் எடுத்துட்டிங்கன்னா அடியில் ஒரு மாதிரி ஆகிடும். விசில் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது. இது பச்சை மிளகாய் காரம் மட்டும்தாம்மா. அதனால உங்களுக்கு தேவையான அளவு போட்டுங்க. நிறைய கொஞ்சம் காரம் ஜாஸ்தி சாப்பிடுவாங்க. காரம் தேவையான அளவு எடுத்துக்கங்க. பாதி வதங்கிடுச்சு. இப்போ வந்து தண்ணி உப்பு போட்டுட்டேம்மா நான். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி மட்டும் லைட்டாக போடுங்க. ரொம்ப டார்க்காக இருந்தால் நல்லா இருக்காது. லைட்டாக போடுங்க மஞ்சள் பொடி. போட்டுட்டு மூடிடுங்க. ஒரு கொதி கொதிக்கிட்டு உருளைக்கிழங்கு போடலாம். அந்த மஞ்சத்தூள் வாசனை போடுமா, போனால் தான் உருளைக்கிழங்கு போடணும். பாருங்க, அது கொதிச்சிருச்சு. கொதிச்சோன்னா இப்போ உருளைக்கிழங்கு போட்டுறேன்.
இப்போ சொல்லு.
அம்மா இதில் கொஞ்சம் இந்த பாருங்க பொட்டுக்கடலை பொடி போடுறேன். போட்டால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்மா. ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு கட்டிக்க தட்டிடும். நல்லா கலந்து விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் தண்ணியில் கூட கரைச்சி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு செட் ஆகாதுன்னா இந்த பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா. அந்த உடச்சக்கடலை பொடி போட்டிங்கன்னா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
சொல்லிட்டேன்.
ப்ரெஷர் அடங்கிடுச்சுமா, நான் எடுத்துடுறேன்.
ஏய், நாத்தம் எழுப்பாத, அவன் எப்போ எழுந்து வருவான்.
சொல்லிட்டேன்.
இந்த பாருமா பொங்கல் தாளிச்சு கொட்டி கலக்கிறேன். பொங்கலுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாதாம்மா, இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி நெய் ஊற்றலாம். அது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா கெட்டியாயிடும். அதனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான். இந்த பாருங்க, ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். நெய் வந்து நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாமா. நான் ஒரு 3 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். வேணும்னா நம்ம மேலே ஊற்றிக்கலாம். இந்த பாருமா சீரகம் ரொம்ப பொரியக்கூடாதுமா. பொரிஞ்சதுன்னா பொங்கலுக்கு நல்லா இருக்காது. மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் போட்டுட்டேன். ரொம்ப பொரிய விட்டுறாதீங்க. இஞ்சி நான் 2 பச்சை மிளகாய் போடுவேம்மா. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேணும்னா நிறுத்திட்டு பாருங்கள். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. நான் பெருங்காயம் அப்போ முதலே போட்டுட்டேம்மா. இப்போ கொஞ்சம் நான் போடுறேன். முந்திரி மேலே வறுத்து போட்டுக்கலாமா.
பாருங்க, பொங்கல் சூப்பராக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதே அளவோடு வச்சிங்கன்னாமா களி மாதிரி ஆகாது. குக்கரில் வைக்காதீங்க, எடுத்துகிட்டு ஒரு ஹாட் பேக்கில் மாற்றிக்கோங்க. குக்கர்லேயே வச்சிங்கன்னா கெட்டியாகிடும் பொங்கல். எப்போதுமே குக்கரில் வேக வச்சிங்கன்னா ஹாட் பேக்கில் மாற்றிட்டிங்கன்னா அந்த தளதளப்பு அப்படியே இருக்கும் உங்களுக்கு. நான் முந்திரி மேலே வறுத்து போடுறேன். நான் முந்திரி மேலே வறுத்து போட்டுக்கிறேம்மா. மேலே வறுத்து போட்டு சாப்பிட சொல்ல கலரிக்கலாமா, வைக்க சொல்ல மொறு மொறுன்னு இருக்கும் முந்திரி. பூரிக்கு மாவு கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சுட்டு இருக்கேம்மா. சேமியா கேசரி பண்ணுற மாதிரிம்மா கொஞ்சம் நெய் போட்டு வறுத்துக்கலாம். ஜல்லிக்கண்டு முந்திரி போட்டோம்மா. முந்திரி செவந்த உடனே கொஞ்சம் சின்ன தீயில வச்சு வறுத்துக்கோங்கம்மா. சேமியா இல்லைன்னா கருப்பாயிடும். கொஞ்சம் சின்ன தீயிலே வச்சு வறுத்துக்கோங்க. சேமியா போட்டோம்மா. இந்த பாருங்க, இதில் வந்து 3/4 கப்பு தான் எடுத்திருக்கேன் நான். அப்புறம் சேமியா வறுந்துருச்சு, எடுத்துடலாம். அப்புறம் எடுத்துடுறேன்.
நம்ம இதில் தான் இருக்க போகிறோம். கொஞ்சம் இருந்தால் கூட பரவாயில்ல. பாருமா,
தண்ணி வேலை
இதில் ஒரு கப், ஒரு முக்கால் கப்பு எடுத்தால் நான் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கொதிக்கிட்டோம். உப்புமா பண்ணுறது இருந்தால் இதில் ஒரு கப்பு போட்டேன்னா முக்கால் கப்பு தான் தண்ணி ஊற்றுவேன், கரெக்டாக இருக்கும். இது வந்து கேசரின்றதுனால அந்த சக்கரை போட்டோம்னா கொஞ்சம் இறுகிட்டனால நான் ஒரு கப்பு ஃபுல்லாக, ஒரு கப்பு ஃபுல்லாக ஊற்றிருக்கேன் தண்ணி. நான் போடுறேம்மா
மாட்டம்
கொஞ்சோண்டு கொஞ்சமாக கேசரி கலர் போடுறேம்மா. வேண்டாம்னா விட்டுடுங்க, நான் கொஞ்சமாக போடுறேன் கேசரி கலர். உங்களுக்கு வேணாம்னா மஞ்சள் பொடி கூட போட்டுக்கலாமா, கலர் வேண்டாம்னா. தண்ணி கொதிச்சிருச்சு. சேமியா வறுத்த சேமியா தாம்மா, கெட்டாது, கெட்டி தட்டாது. நல்லா வெந்த உடனே தாம்மா சர்க்கரையை போடணும். நல்லா வெந்துட்டோம். இது நல்லா வெந்த உடனே சர்க்கரை போடலாம். ஏலக்காய் கொஞ்சம் எடுமா. இதுக்கு நெய் ரொம்ப தேவைப்படாதும்மா. இதுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். நான் 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். வேணும்னா போட்டுக்கலாம். இது ரவைக்கு தான் நெய் தேவைப்படும், இது ரொம்ப நெய் தேவைப்படாது. நல்லா வெந்துடணும், மெத்துன்னு வெந்துடணுமா. முடிகிற பாருங்க, வெந்தோடனே காட்டுறேன். சேமியா வெந்துருச்சு பாருங்கம்மா. இந்த பாருங்க, நல்லா வெந்துடணும். இது வெந்தால் தான் சர்க்கரை போட்டால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும். நான் விரைச்சிக்கிறத பாருங்க, ஏலக்காய் இதிலே போட்டுட்டேன். அம்மா இதுக்கு வந்து சர்க்கரை வந்து ரொம்ப தேவையில்லைம்மா. ரவா கேசரி தான் சர்க்கரை நிறைய இருக்கும். 1க்கு 1.5 போடுவோம். இது வந்து 1க்கு 1.5 தான். நான் 1க்கு 1 எடுத்து வச்சுருக்கேன். நான் ஸ்வீட் பார்த்துன்னு நான் போடுறேன். ரொம்ப அதிகமாகிடுச்சு நல்லா இருக்காது. ஸ்வீட் பார்த்துட்டு நான் போடுறேன். கொஞ்சம் கொதிக்கிட்டோம், கொதிச்சு வரட்டும், திரண்டு வரட்டும். கொதிக்கிட்டோம், கொதிச்சு வந்தோடனே ஸ்வீட் பார்த்துட்டு நான் போடுறேன். சர்க்கரை முதல்ல போட்ட அளவே கம்மியாக கரெக்டாக இருந்துச்சுமா. நான் கொஞ்சம் அரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நிறுத்திட்டேன் நான் அதிலே சர்க்கரையை பாதி தான் எடுத்தேன், அதிலே நான் நிறுத்திட்டேன் கொஞ்சம் சர்க்கரையை. இதுவே கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் வேகட்டும், அந்த பச்சை வாசனை போட்டு அந்த சர்க்கரை கொதிஞ்சு நல்லா கொஞ்சம் வரட்டும். வந்தோடனே இறக்கிடலாம். கேசரி ரெடி ஊற்ற போகிறேன்.
தான்.
அந்த தட்டில் தான் ஊற்றணும்னு இல்லைம்மா, நம்மக்கிட்ட எந்த தட்டு இருக்குதோ ஊற்றிக்கலாமா. இட்லி தட்டு தான் வாங்கி ஊற்றணுன்ட்டு இல்லை. இந்த பாருங்கள், 3 கரண்டி ஊற்றுறேன் நான் இதில். இதுவே கொஞ்சம் வெந்துச்சுன்னா கொஞ்சம் புஷ்ஷுன்னு வரும். இந்த பாருங்க, தண்ணி கொதிக்குது.
உள்ளே வந்து கலவடை போட்டிருக்கேன். கலவடை மேலே இதை வச்சிடுறேன். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் கொஞ்சம் வரட்டுமா. அந்த பபுள்ஸ் கொஞ்சம் அடங்கணுமா, அடங்கினா தான் அந்த பச்சை சக்கரை வந்து நல்லா இதுவாகிடுச்சு. இந்த பாருங்க, தெரியுதுங்களா? ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இந்த சக்கரை வந்து அந்த இதோ ரெண்டு சேர்ந்தாம்பாலே வரணும். வந்துட்டுனா இறக்கி பாருங்க. இப்போ எடுத்துடலாம். அந்த பாருங்க, அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாச்சுன்னா 2 சீரகம்,
ஸ்லோவாக சொல்லு மாமி.
ஒரே ஒரு காஞ்ச மிளகா, சவுக்கட்டு உளுந்து சவுக்கட்டு
சொல்கிறது.
தோசை ஊற்றலாமா? பூரி போட்டு வடை போட்டால் வேலை முடிஞ்சிருச்சுமா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாமா? சிவந்து போச்சு, வடை எடுத்துடலாம்.
ஏன் அவன் இவன் கறி கடையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரையான்னு கேட்டாண்டி என்ன?